Kya Re Settingah?
எங்க போனா இவன்?
நாராயண கோபாலா.
யார் இது நாராயணன் கோபாலன்?
ஏங்க சாமிங்க, புரட்டாசி மாசம்ல இது.
ஓ, புரட்டாசி மாசம் வந்து போச்சா? ஆஹா.
என்ன யோசிக்கிறீங்க?
ஆ ஆமா, nonveg சாப்பிடக்கூடாதா?
nonveg சாப்பிட கூடாதுல்ல? ம்
ஆ ஆமா, சரி புரட்டாசி மாசம் சரி, அது நாமெல்லாம் போடுவாங்க, நீ என்ன மலையாள பொட்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்க?
ம் எதை வச்சா என்னங்க, கடவுள் கடவுள் தானே.
ஓஹோ அப்படின்ற.
ம் ம்
சரி சரி. ஆ
ஏங்க இந்த புரட்டாசி விரதத்தை ஃபாலோ பண்ணி ஆகணுங்க.
புரட்டாசி விரதம் அது சனிக்கிழமை மட்டும்தானே?
சனிக்கிழமை இல்லைங்க, ஒரு மாசம்.
ஒரு மாசமா?
ஆமா, ஒரு மாசத்துக்கு nonveg பக்கமே திரும்பி பார்க்க கூடாது.
ஐயய்யோ, 3 நாள் ஆகி போச்சுன்னா எனக்கு கை கால்லாம் உதிருமாச்சே, என்னால முடியாது.
நானும் பாக்குறேங்க எப்படி உங்க கை கால் உதிருதுன்னு. எனக்கு தெரியாது, இந்த 1 மந்த் நான்வெஜ்ஜே செய்யக்கூடாது. வெளியே போனீங்கனாலும் அந்த பக்கம் கூட தலை வச்சு படுக்க கூடாது.
என்னது வெளியே தலை வச்சு கூட படுக்கக்கூடாதா? என்ன சொல்ற நீனு? சரி, அப்படியே விரதத்துல அப்படியே nonveg கின்வெஜ் அப்படியே லைட்டா எங்கேயாவது சைட்ல போட்டா என்ன ஆகும்?
இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, தெய்வ குத்தமாயிடும்.
ஆ தெய்வ குத்தமாயிடுமா?
ஆமா, சாமி நைட்ல வந்து காம்பஸ வச்சு கண்ணிலேயே குத்தங்க.
காம்பஸ வச்சா கண்ணுல குத்தம்.
ஆ,
கொடூரமான சாமியா இருக்கும் போல இதா.
ஒரு மாசம் தாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன்.
காம்பஸை வச்சு கண்ணில் வர குத்துன்றிய. சரி, நாராயண கோபாலா, நாராயண கோபாலா, நாராயண கோபாலா, நாராயண கோபாலா, காம்பஸை வச்சு கண்ணிலேயே குத்துவியா கோபாலா, நாராயண கோபாலா.
நாராயண கோபாலா சொல்லுங்க. நாராயண கோபாலா சொல்லிட்டு அப்படியே ஆபீஸ் கிளம்புங்க.
அப்போ
வாங்க சார், வாங்க சார், சுவையான ஆட்டுக்கால் பாயா பிரியாணி ரெடி சார்.
ஆட்டுக்கால் பாயா பிரியாணியா? சூப்பரா இருக்குமே. இவன் வேற காம்பஸை வச்சு சாமி கண்ணை குத்துன்னு வேற சொல்லி வச்சுக்கிறா.
ஏங்க இங்க என்னங்க பண்றீங்க ஆபீஸ் போகாம?
ஐயோ, நானா நானா நான் இப்படிதான் ஒரு பிரியாணி சாப்பிடலான்னு பெரிய ஆணி ஒன்று வாங்கிக்கின்னு ஆஃபீஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு காலண்டர் அடிக்கிறதுக்கு ஆணி இல்லை, அதை தான் கடையை தேடிக்கினுக்கிறேன்.
என்னது பிரியாணியா? ஏங்க ஏங்க பிரியாணி எதனா சாப்பிட்டு தொலைய போறீங்க. காம்பஸ் கண்ணு குத்தம், ஞாபகம் இருக்கா?
கண்ணு கண்ணு, ஆமா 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 ஆமா, நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிடவே மாட்டேன். சும்மா டெம்ட் ஆகுது உள்ளார, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, எப்படியாவது ஃபாலோ பண்ணுங்க.
விரதம் இருக்கிறேன், கட்டுப்பாடா இருக்கிறேன். ஆமா, நீ எங்க இங்க?
காய் வாங்க வந்தாங்க, ரோட்ல நீங்க நின்னுட்டு இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிட்டேன்.
ஓஹோ, சரி சரி, நீ போ, நீ போ, காய் வாங்க போ.
சரி, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் திரும்பாதீங்க, nonveg hotel லாம் இருக்கு, இந்த பக்கம் போங்க.
ஆ
ஆ ஓகே.
நான் திரும்ப மாட்டேன். திரும்பினாதான் காம்பஸால குத்துவாரு நாராயண கோபாலன். நான் எப்படியா போறேன். என்ன புரட்டாசி மாசம் நானுங்க nonveg hotel ல இவ்வளோ கூட்டமா இருக்குது, நம்மளாலையும் ஒன்றும் nonveg சாப்பிடாம இருக்க முடியல, கை கால்லாம் உதிருது. பேசாம மூஞ்சில துணியை கட்டிக்கிட்டு போய் சாப்பிட்டுருவோம்.
ஏய்,
என்னயா ஏன்ற, கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதா? ஆர்டர் எடுக்க வரதுக்கு இவ்வளவு நேரமா?
ஆஹா, என்ன மேடம் வேணும் உங்களுக்கு?
முட்டை பிரியாணி, ஃபிஷ் ஃபிங்கர், ஒரு கோலா உருண்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெஜ் சூப்பு.
ஆ ஆ, ஓஹோ, Veg soup.
மீதி எல்லாம் nonveg, சூப் மட்டும்தான் வெஜ்ஜு.
ஆ, ஓ, சூப் மட்டும் வெஜ்ஜா?
கொஞ்சம் சீக்கிரம் போய் கொண்டு வாங்கல, அட்லீஸ்ட் சூப்பை மட்டுமாவது ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க சீக்கிரம்.
கொண்டு வரேன். ஆ, கொண்டு வரேன் கொண்டு வரேன் கொண்டு வரேன், இருங்க
ஓகே, நிம்மிக்கு கால் பண்ணுவோம். ஹலோ, ஏய் நிம்மி, கோபால் பிரியாணி கடைக்கு வந்திருக்கேன். எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன், இன்னைக்கு மூக்கு பிடிக்க சாப்பிட போறேன். என்னது புரட்டாசி மாசம் விரதமா? ஐயோ, அது எங்க ஹஸ்பண்ட் இருந்து பாரு. வீட்ல ஒருத்தர் இருந்தா போதாதா, எல்லாருமே இருக்கணுமா? ஐயோ, அவர் இருந்து பாரு, விடுடி, நீ ஃபர்ஸ்ட் போனை வை, எனக்கு பசி தாள முடியல. இந்த பேரரை இன்னும் காணோம்.
மேடம். ஆ, முதல்ல சூப்பு சாப்பிடுங்க, எல்லாம் வந்துக்கிட்டு.
எவ்வளோ நேரம் சார், பசி தாங்க முடியல.
அட, உள்ளார போய் பேசி கீசி வாங்கிட்டு வரணும்ல.
சரி அதை விடுங்க, முகத்துல ஏன் துணி கட்டியிருக்கீங்க?
முகத்துல துணியா? நான் புரட்டாசி விரதம் இருக்கிறேன் நாராயண கோபாலனுக்கு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அதனால நான் மோந்து கூட பார்க்க மாட்டேன், அந்த அளவுக்கு விரதத்துல பயங்கரமா இருக்கிறேன்.
ஓஹோ சார், தெரியாம இங்க டெம்ப்ட் ஆகி ஏதாவது ஒரு nonveg சாப்பிடணும் போல இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆஹா, ஏங்க அப்படிலாம் சாப்பிட்டோன்னு வச்சுங்க, ராத்திரி நாராயண கோபாலன் காம்பஸ் எடுத்துட்டு வந்து கண்ணுல சதக்கு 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 சதக்குன்னு குத்திடுவான்.
காம்பஸா?
ஆ ஆ, என் பொண்டாட்டி சொன்ன காம்பஸால வந்து கண்ணுலயே குத்துவார் நாராயண கோபாலன்னு சொல்றாரு.
என்னங்க சொல்றீங்க? ஓ, உங்க பொண்டாட்டி சொன்னாலா?
ஆ ஆ ஆ, நீங்களும் உங்க புருஷன்கிட்ட சொன்னீங்க தானே?
ஆமா ஆமாங்க, கரெக்ட் தான். இல்லையேங்க, நான் சொல்லலையே.
சொல்லல, காலையில சொன்னீங்களே,
ஆஹா, காலையில எப்போ?
என்கிட்ட தானே சொன்னீங்க.
ஐயோ,
ஐயா என்ன ஐயா,
ஏங்க இங்க என்ன பண்றீங்க?
இங்க என்ன பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க?
நான் சும்மா வந்தேன்.
என்ன விரதம் இருக்க வச்சுட்டு ஏதோ பிரியாணி சாப்பிட்டா காம்பசால கண்ணுல குத்துவான், நீ சாப்பிடுறிய.
நான் சாப்பிடவே இல்லைங்க. அதோ பாருங்க, வெஜ்ஜு சூப்பு தாங்க சாப்பிட்றேன்.
ஓ, இது வெஜ் சூப்பா?
ஆமாங்க.
இது nonveg சூப்.
என்ன சொல்றீங்க?
நான் தானே இப்பதானே கொண்டு வந்தேன்.
சரி பரவாயில்ல. ஆமா, நீங்க எங்க இங்க?
நான் சும்மா நீ உன்னை பார்த்தேன் அந்த பக்கம் வெளியில போகும்போது, அதான் உள்ளார வந்து பார்த்தா நீ உக்காந்து இவ்வளோ ஆர்டர் பண்ணிக்கின்னு இருக்கிற, இப்போ nonveg சூப் வேற சாப்பிட்ற, அதில் இருக்குது அது என்னது இது?
ஏங்க அத வந்து அப்புறம் பார்க்கலாம், நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளுங்க. நீங்க விரதத்தை ஃபாலோ பண்றீங்கல்ல,
நான் ஃபாலோ தான் பண்றேன், இல்லைன்னா சும்மா விடுவியா? வீட்டுல நாராயண கோபாலான்ற, வெளியில வந்து கோபால் பிரியாணி தின்ற.
அதை விடுங்க. வீட்ல யாராவது ஒருத்தர் ஃபாலோ பண்ணா போதும்.
ஓஹோ, அப்ப நீ ஃபாலோ பண்ண மாட்ட.
எனக்கு பதில் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஆஹா, அப்ப nonvegல என்ன இருக்குது இது? எங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஏங்க அதை விடுங்க, சூப் ஆறிட போகுது, நான் குடிச்சிடுறேன்.
குடி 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 குடி. ஆ, நல்லா குடி, நல்லா குடி.
ஆஹா, செம்ம டேஸ்ட்டுங்க.
ஆ, nonveg சூப்புல குடி.
ஆஹா ஆஹா, nonveg சூப்பா? ஏங்க நான் வெஜ் சூப் தானே உங்ககிட்ட ஆர்டர்.
அது உள்ளார என்ன இருக்கு பாரு,
என்னது இது?
பல்லி.
ஐயோ,
நான் தான் புடிச்சு போட்டேன் இங்க இருந்து.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, puratasi special nonveg soup அரிக்குதா?
ஆமாங்க.
அப்படியே இப்படியே ஊருமே.
ஆமா, ஏதோ செவுத்துல போய் அப்படியே இந்த மாதிரி பண்ணணும் போலயே இருக்கு.
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ, ஓடி போய் ஒட்டிக்கோ.
ஐயோ
அதுதான் பல்லி, பல்லி சூப்பு. போ, கிளம்பு. பல்லி ஆயிட்டியா?
ஐயோ.
நான் நாக்கு, ஐயோ நாக்கு வேற வெளில வருது பாரு. அது போடு போடு போடு.
Kya Re Settingah?